RRB NTPC Group D எக்ஸாமுக்கான Previous Year Question Paper பார்த்துட்ருக்கோம். இது என்டிபிசியோட கொஷின் பேப்பர். இதில் கேட்டிருக்கக்கூடிய ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் கொஷின்ஸ் வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏற்கனவே சில கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸையும் மறக்காமல் பார்த்துக்கோங்க. இது கிளாஸ் 5, அதனுடைய தொடர்ச்சியாக வந்து அடுத்த கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகே, ரீசனிங் கொஷின்னு. பின்வரும் தொடரில் கேள்விக்குரிய பதிலீடு செய்யக்கூடிய எழுத்துக்கோவையை கண்டுபிடிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் என்ன வரும் அப்படிங்கிறத ட்ரை பண்ண பாருங்கள். A Y D B V F C S H. அப்போ அதே மாதிரி அடுத்து என்ன வருங்கிறதான கேள்வி. இப்போது இதை எப்படி வந்து நம்ம சால்வ் பண்ணலாம் உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ஃபபெட் சீரியஸ் உங்களுக்கு தெரியும், பொசிஷன் வேல்யூ வச்சு நம்ம பண்ணலாம். ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்க போகுது, சரிங்களா? ஸோ இது சிம்பிளாக கனெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஏ இருக்குது, பி இருக்குது, சி இருக்குது. ஸோ அப்போ இதுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஃபஸ்ட் லெட்டரில் ஒரு கனெக்ஷன், அதே மாதிரி செகண்ட் லெட்டரில் ஒரு கனெக்ஷன் இருக்கும், அடுத்த லெட்டரில் கனெக்ஷன் இருக்கும். ஸோ எப்படி பார்க்கலாம்னா ஏவோட வேல்யூ என்னது 1, பியோட வேல்யூ 2, சியோட வேல்யூ 3. அப்போ ஏபிசி, அடுத்து என்ன வரும்? டி வந்துருமா? அப்போது டி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் தான் நம்ம ஆன்சராக பார்க்க போகிறோம். அடுத்து ஒய் இருக்குது. ஒய்யோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 25, வியோட வேல்யூ 22, எஸ்ஸோட வேல்யூ 19. இப்போது இந்த இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 3 3 ரெடியூஸ் ஆகுதா? அப்போ அதே மாதிரி இதுலேருந்து ஒரு 3 ரெடியூஸ் பண்ணால் என்ன கிடைக்கும் நமக்கு? 16 கிடைக்குமா? 16ஓட வேல்யூ என்னது? பி. அடுத்து பி வரக்கூடிய ஆப்ஷன் எது அப்படின்னு பார்த்தா டிபிஜே. இப்போ இது பாருங்கள், டிஎஃப்ஹெச்ன்னு இருக்குது, சரிங்களா? டியோட வேல்யூ என்னது? 4, எஃபோட வேல்யூ 6, ஹச்சோட வேல்யூ 8. அடுத்து இங்கே என்ன வரும்? 10th position இருக்கக்கூடியது ஜே. ஒன்று நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ஃபபெட் வந்து வரிசை எழுதி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்? ஸோ எத்தனை எத்தனை ஜம்ப் ஆகுது அப்படிங்கிறத வச்சு போடலாம். இதெல்லாம் எழுதவே இல்லை, நான் முதலே சொன்னேன், இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லேயே சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டே எழுதியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து 2-3 கேட்குறாங்க அப்படிங்கும்போது அது எல்லா கொஷின்ஸுக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்தும் ஆன்சர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நமக்கு தெரியும் எந்த அந்த ஒவ்வொரு லெட்டரோட பொசிஷன் என்னங்கிறத நமக்கு டைரெக்டாக தெரியும், நம்ம கிளாஸில் சொல்லியிருக்கோம். ஓகே, அந்த கிளாஸில் சொன்ன ஷார்ட்கட்ஸை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன மாதிரி ஒய்யோட வேல்யூ வியோட வேல்யூ அப்படிங்கிறது தெரிஞ்சு டக்குன்னு வந்து நம்ம திங்க் பண்ணி போட்டுடலாம். நான் உங்களுக்கு எழுதி சொல்கிறதுனால இந்த டைம் ஆகுது ஒன்று, சரிங்களா? இல்லை அப்படின்னா ஏபிசி அடுத்து டி வந்துடும், ஒய் வந்து 25, இது வந்து 22 அப்படின்னா 3 கம்மியாக இருக்குது, அடுத்து 19, அப்போது பி வரும் அப்படிங்கிறத நம்ம மனசுலேயே போட்டு கூட போக முடியும், சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஏபிசி என்னுடைய சராசரி வயது 22 ஆண்டுகளாகும். மேலும் பி மற்றும் சியினுடைய சராசரி வயது 25 ஆண்டுகளாகவும் இருந்தால் 9 ஆண்டுகளுக்கு பிறகு ஏயினுடைய வயதை கண்டுபிடிக்கவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
A plus B plus C average எடுப்போம். ஆவரேஜ் எடுத்தால் ஒரு 3 பேரோட வயதையும் கூட்டி 3ஆல் வகுத்தோம் அப்படின்னா அதுதானே ஆவரேஜ் 22. அப்போது A plus B plus C plus B plus சியோட ஏஜ் என்னவாக இருக்கும்? 22 இன்ட்டு 3ஆக இருக்கும். 60 22 இன்ட்டு 3 66ஆக இருக்குமா? இப்போ இது வந்து 66. மேலும் பி மற்றும் சியினுடைய சராசரி, பி மற்றும் சிக்கு சராசரி வயது எவ்வளவு? 25. அப்போ அவங்களுடைய டோட்டல் ஏஜ் என்னவாக இருக்கும்? 15 இருக்கும். ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோட சரி, ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோட வயது வந்து 66, 3 பேருதும் பியும் சியும் சேர்த்தனா 50. அப்போ ஏவோட ஏஜ் மட்டும் என்ன தெரியணும் இல்லையா? அப்போது 66லேருந்து 50 போயிடுச்சுன்னா 16. இப்போ ஏவோட வயது வந்து 16 இருக்கும். 9 ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்னா 9 ஆண்டுகள் ஆட் பண்ணணும். 9 ஆண்டுகளுக்கு முன்புனா 9 ஆண்டுகளை கழிக்கணும். அப்படி 9 ஆண்டுகளுக்கு பிறகு அப்படிங்கிறதுனால ஆட் பண்ணோம் அப்படின்னா பின் 25 வருஷம் வருமா? ஆப்ஷன் 2 முடிஞ்சு. அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு சாய் சதுரத்தினுடைய சுற்றளவு, ஒரு சாய் சதுரத்தினுடைய சுற்றளவு 120 மீட்டர். சரிங்களா? அதனுடைய எல்லா பக்கங்களும் சமமாக தானே இருக்கும்? எல்லா பக்கங்களும் சமமாக தான் இருக்கும். சரிங்களா? சரி, அதனுடைய சுற்றளவு கொடுத்துருக்காங்க. ஓகே, 4A is equal to 120. ஏவோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா 30ன்னு கிடைக்கும். அதனுடைய பக்கங்கள், ஸோ ஒரு பேஸ் அப்படின்னு எல்லா பக்கங்களும். சரிங்களா? ஸோ இது வந்து பேஸோட வேல்யூ 30ன்னு கிடச்சிருக்கு. நமக்கு தூரம் கொடுத்துருக்காங்க. பக்கங்களுக்கு இணை பக்கங்களுக்கு, இந்த இணை பக்கங்களுக்கு இடையேயான தூரம் கொடுத்துருக்காங்க. தூரம் மீன்ஸ் ஹைட்டு, உயரம், தூரம் அப்படின்னு கொடுப்பாங்க. அது ஹைட்டு. அந்த ஹைட் வந்து 15 ஆமாம். ஸோ இது வந்து 30, இது வந்து 15. அப்போ இதை வச்சுக்கிட்டு அதனுடைய ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னது? B into H. B into H வந்து பார்த்திங்க அப்படின்னா 30 இன்ட்டு 15 45, 450 மீட்டர் ஸ்கொயர். மீட்டர் தானே கொடுத்துருக்காங்க எல்லாமே. ஸோ மீட்டர் ஸ்கொயர், அதை கவனமாக பார்த்து ஆப்ஷன் 2வை மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து ட்ரிக்னாமெட்ரியில் நமக்கு இந்த டேபிள்ஸோட வேல்யூ உங்களுக்கு தெரியணும். ட்ரிக்னாமெட்ரி டேபிள்ஸ் வேல்யூ தெரியணும். அது தெரிஞ்சால் இந்த கொஷின் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின் தான். பாருங்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். Sin A plus B Is equal to √3/2 அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி cos A minus B is equal to √3/2ங்கிறாங்க. நமக்கு √3/2ஓட வேல்யூ எங்கே வரும் அப்படின்னு தெரியணும் இல்லையா? சைன் எத்தனை டிகிரியோட ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க? ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா? இல்லை நமக்கு √3/2ஓட சைனில் √3/2ஓட வேல்யூ என்னன்னு தெரியணுமா? Angles degree 0, 30 degree, 45 degree, 60 degree, 90 degree படிச்சிருப்போமா? இந்த வேல்யூஸ் வந்து நமக்கு தெரியணும் இல்லையா? இப்போ சைன் டீட்டாவாக இருந்தது அப்படின்னா சைன் டீட்டாவாக இருந்ததுன்னா 0வுக்கு என்ன வரும்? 0. ஓகே, 30 டிகிரிக்கு அதில் 1/2, 45 degree 1/√2, 60 degree √3/2, 90 degree 1. Cos டீட்டாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அப்படியே ரிவர்ஸ் எழுதுவோம். இதை 1 √3/2 1/√2 1/2 0. ஓகேவா? இந்த வேல்யூ தெரியும்ல? தெரியணும். நல்லா தெரிஞ்சதுன்னா ஈஸி. இப்போ பாருங்கள், √3/2 எதுக்கு வருது அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? √3/2 எதுக்கு வருது? 60 டிகிரிக்கு வருது. ஓகேவா? அப்போது இது சைன் ஏ ப்ளஸ் பி. அப்போ அந்த ஏ ப்ளஸ் பியோட வேல்யூ என்னவாக இருந்திருக்கும்? 60 டிகிரியாக இருந்திருக்கும். அப்போ தானே √3/2 வரும். ஓகே, அதே மாதிரி இங்கே காஸ் √3/2 கேட்குறாங்க. காஸ் √3/2னா 30 டிகிரியாக இருக்கும். A minus B is equal to 30 degree. இப்போ A plus B 60, A minus B 30. ஓகேவா? இப்படி எந்த ஆப்ஷனை போட்டால் வரும் நமக்கு? ஆப்ஷன் ஏ பாருங்கள், 10 45 இருக்குது. வருமா? வராது. 55 தான் வரும். 45 30 ரெண்டையும் ஆட் பண்ணால் எவ்வளோ வரும்? 75 வரும். 60 வரல. 45 15 30, சாரி 45 + 15 60 வருது, கரெக்டு தான். ஆனால் 45லேருந்து 15 கழிச்சா 30 வருதா? வருது. அப்போது இதுதான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து 50 + 10 வந்து 60 வருது. ஆனால் 50லேருந்து 10 கழிச்சா 40 வரும், 30 வரல. ஏ மைனஸ் பியோட வேல்யூ. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டு. சரிங்களா? பி ரெண்டு ஈக்குவேஷனையும் எடுத்துட்டோம். சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கே தெரியுங்களா, 60 30 2A is equal to 90, ஏயோட value வந்து 45 டிகிரி. ஓகே, பார்க்குறது கொஞ்சம் பெரிய கேள்வி மாதிரி தெரியும், ஆனால் சிம்பிளானதான். பட் இதுக்கு வந்து ட்ரிக்னோமெட்ரி டேபிள்ஸ் அந்த வேல்யூ தெரிஞ்சால் நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். அடுத்த கொஷின், ஒரு தேர்வில் 35 மாணவர்கள் ஒரு பாடத்தில் தோல்வியுற்றனர். ஒரு எக்ஸாமில் சப்ஜெக்ட் 1 வச்சுக்கலாம். சப்ஜெக்ட் 1ல் வந்து பார்த்திங்கன்னா 35% வந்து ஃபெயில்.
அதே மாதிரி சப்ஜெக்ட் 2 எடுத்துக்கலாம். சப்ஜெக்ட் 2ல் வந்து பார்த்திங்கன்னா 42% மாணவர்கள் ஃபெயில். ஓகேவா? ரைட். அவர்களில் 30 மாணவர்கள் 2 பாடங்களிலும் தோல்வி. 30% ரெண்டு சப்ஜெக்ட், சப்ஜெக்ட் 1 சப்ஜெக்ட் 2 ரெண்டுலேயுமே ஃபெயில். ஓகேவா? மொத்த மாணவர்கள், டோட்டல் மாணவர்கள் நமக்கு எவ்வளவு இருக்காங்க? 2500 மாணவர்கள். எனில் எத்தனை மாணவர்கள் ஒரு பாடத்தில் மட்டும் தேர்ச்சி பெற்றனர் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது, ஒரு பாடத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு தெரியணுமா நமக்கு? 30% பேர் ரெண்டு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகியிருக்காங்க. ஓகேவா? சப்ஜெக்ட் 1ல் 35% பேர் ஃபெயில் ஆகியிருக்காங்க அப்படின்னா மீதி இருக்கிறவங்க வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்களா? 65% பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி சப்ஜெக்ட் 2ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா 42% ஃபெயில் ஆகியிருக்காங்களா? இப்போ பாஸ் பண்ணவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அவங்க 58% பாஸ் பண்ணவங்க இருப்பாங்களா? இந்த கேள்விக்கு ஒன்று, நம்ம ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாலும் ஓகே தான். ஏன்னா ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவன் ஒரு சப்ஜெக்டில் பாஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ரெண்டு சப்ஜெக்ட் இருக்குது, ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆனவனை நம்ம கண்டுபிடிக்கணும். அவன் ஒரு சப்ஜெக்டில் பாஸ் பண்ணியிருப்பான், இன்னொரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகியிருப்பான். சரியா? அதை தான் கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேர் கண்டுபிடிச்சாலும் ஓகே தான், ஒரு சப்ஜெக்டில் பாஸ் ஆனவங்கன்ட்டு பாஸ் பர்சன்டேஜை வச்சு கண்டுபிடிச்சாலும் ஓகே தான். இப்போ நமக்கு ஃபெயிலே கொடுத்துருக்காங்க இல்லையா, ஃபெயிலை வச்சு நம்ம வந்து செக் பண்ணலாம். ஸோ எப்படி வந்து ஒரு சப்ஜெக்டில் மட்டும் ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அப்போது 35% ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகியிருக்கான், 42% இன்னொரு சப்ஜெக்டில் வந்து ஃபெயில் ஆகியிருக்கான். ஓகே, அப்போது ஒன் சப்ஜெக்டில் மட்டும் ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சப்ஜெக்ட்லேயும் ஃபெயில் ஆகியிருக்காங்க. எத்தனை பர்சன்டேஜ்னா 30% வந்து ரெண்டு சப்ஜெக்ட்லேயும் ஃபெயில் ஆகியிருக்காங்க. ஓகேவா? அப்படின்னா ஒன் சப்ஜெக்ட், இப்போ சப்ஜெக்ட் 1ல் வந்து ஃபெயில் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது ஒன்லி ஒன் சப்ஜெக்ட். சரிங்களா? ஒன்லி ஒன் எஸ், இந்த சப்ஜெக்ட் 1ல் மட்டும் ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னா 35லிருந்து 30 கழிச்சிருங்க. ஏன்னா ரெண்டு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆனவங்க ஒரு 30% இருக்காங்க. அப்படி பார்த்தா சப்ஜெக்ட் 1ல் ஃபெயில் ஆனவங்க 5% மட்டும்தான் சப்ஜெக்ட் 1ல் ஃபெயில் ஆகியிருக்காங்க. அதே மாதிரி சப்ஜெக்ட் 2ல் பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக 42% வந்து ஃபெயில் ஆகியிருக்காங்க. அதில் ரெண்டு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆனவங்க வந்து பார்த்திங்கன்னா 30% இருக்காங்க. அப்படி எடுத்தோம் அப்படின்னா 12%. ஸோ இவங்க மட்டும்தான் சப்ஜெக்ட் 1ல் ஒரு 5% ஃபெயிலும், சப்ஜெக்ட் 2ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா 12%-உம் ஃபெயில் ஆகியிருக்காங்க. ஓகேவா? ரெண்டு பாடங்கள்லையும் தோல்வியுற்றவர்கள் விட்டுருவோம். சரியா? அப்போது மொத்தமாக 17% தான் ஓகே, 17% சப்ஜெக்ட் 1 தனியாகவும் சப்ஜெக்ட் 2 தனியாகவும் ஃபெயில் ஆகியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, அப்போது மொத்தமாக இருக்கக்கூடியது 2500, 2500. எனக்கு அந்த 2500ல் 17% எவ்வளோன்னு தெரியணும். 17% ஆஃப் 2500 எவ்வளோன்னு தெரியணும். அதை கண்டுபிடிச்சா போட்டுடலாமா? 17/100 into 2500 cancel பண்ணால் 17 25, மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கிது உங்களுக்கு? 35க்கு 5, மீதி 3, 5 3 8, 14க்கு 4 மீதி 1, 2 3. ஸோ 5 2 1 4, 425. ஸோ இங்கே ஃபஸ்ட் இதை இவ்வளோ தூரம் பண்ண பெருக்கவும் தேவையில்லை. 7 5 35. ஸோ 5ல் முடியக்கூடியது ஆப்ஷன் 4. ஓகேவா? இப்போ இருக்கிறதுலையுமே இன்னும் சிம்பிளாக வந்து போட முடியும். அதுதான் சொல்கிறேன், புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து எவ்வளோ ஸ்டூடெண்ட் ஃபெயில் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்கன்னு நமக்கு தோணும். எத்தனை மாணவர்கள் எத்தனை எண்ணிக்கையில் எத்தனை மாணவர் பாடத்தில் ஒரு பாடத்தில் மட்டும் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க இல்லையா? ஸோ இங்கே வந்து நம்ம ஃபெயிலானவங்களை கேட்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் யோசிச்சு சம்டைம்ஸ் தப்பு பண்ணலாம். சரியா? ஆனால் அதே மாதிரி இவங்களை பாஸ் பண்ணவங்கள தான் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம யோசித்து நம்ம சில இடங்களை கன்ஃபியூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிருக்கானா ஒரு சப்ஜெக்டில் பாஸ் ஆகியிருக்கான் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரிங்களா? ஓகேவா? இவன் அதாவது 5% ஸ்டூடெண்ட் வந்து ஒரு சப்ஜெக்டில் ஃபெயிலு, இந்த சப்ஜெக்டில் மட்டும் ஃபெயிலு, மீதி சப்ஜெக்டில் அவன் பாஸ் பண்ணியிருப்பான். அதே மாதிரி S2ங்கிறவன் இந்த ஒரு சப்ஜெக்டில் வந்து 12% வந்து இந்த செகண்ட் சப்ஜெக்டில் ஃபெயிலு, ஆனால் ஃபஸ்ட் சப்ஜெக்டில் பாஸ் பண்ணியிருப்பான் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சரி, பாஸ் சப்ஜெக்ட் 1ல் வந்து பார்த்திங்கன்னா 65% பாஸ் பண்ணியிருக்காங்க, இதில் 58% பாஸ் பண்ணியிருக்காங்களா? அப்போது சப்ஜெக்ட் 1 and 2ல் வந்து பாஸ் பண்ணவங்க வந்து 70% பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி அப்போது 70லேருந்து 65 போனால் 5%, 70லேருந்து 58 போனால் 12%. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி எடுத்தாலும் டோட்டலாக 17% வரும். ஸோ எப்படி போட்டாலும் same answers. Okay, next question பார்ப்போம். இந்த கேள்விக்கும் நமக்கு ஆல்பபெட்டோட பொசிஷன் வேல்யூ தான் நமக்கு தெரியணும். அப்போ தான் ஆன்சர் பண்ண முடியும். நான் ஒவ்வொரு டைம் நீங்கள் எழுதிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரியா? ஸோ இப்போ இதை வச்சு நம்ம போட போகிறோம். அதாவது NARD, இதுக்கு இது ஏதாவது மூணு, இது நாலுமே ஏதாவது ஒரு காம்பினேஷனில் கனெக்ட் ஆகிருக்காங்கம்மா. ஒன்று மட்டும் இதில் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? எப்படி வேறு மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துலாமா. NARD, ஓகேங்களா? என் இருக்குது, ஆர் வந்து என்னுக்கும் ஆருக்கும் இங்கே ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி ஏ இருக்குது, டி இருக்குது. ஓகே, அப்போ எந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். கனெக்டிவிட்டி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு லாஜிக் இருக்கணும். இப்போ என்னோட வேல்யூ வந்து இப்போ NARD இது வந்து 14th, ஏ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் லெட்ரு, ஸோ டி வந்து 4th. சரிங்களா? அதே மாதிரி ஆரோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா 18? ஸோ இதுக்கும் இதுக்கும் +4 டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேவா? இதுவும் இதுவும் +4, இதுவும் இதுவும் அதே மாதிரி +4ஆக இருக்குன்னு பார்த்தா +3ஆக இருக்குது. சரி, ஓகே, நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். இதே லாஜிக்கில் எல்லாம் வருதான்னு பார்ப்போம். PWTSன்னு இருக்குது. சரிங்களா? பியோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 16, டபிள்யூவோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா 23, டியோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 20, எஸ்ஸோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா 19, எஸ்ஸோட வேல்யூ வந்து 19. அப்போது ஒரு லெட்டர் விட்டு ஒரு லெட்டர் வந்து நமக்கு கனெக்டிவிட்டியாக க்ளோஸில் இருக்கிற மாதிரி இருந்தது இல்லையா? அப்போது 16, டி வந்து பார்த்திங்கன்னா 20 +4ஆக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி டபிள்யூக்கும் எஸ்ஸுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன கனெக்டிவிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 இல்லையா? இது 23, இது 19ஆக இருக்குது. சரிங்களா? அப்போது இங்கேருந்து இங்கே பார்க்கும்போது நமக்கு வந்து 4 டிஃப்ரென்ஸ் வருது. சரி, ஓகே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா AUEQ, இது 1, இது வந்து 21, இது வந்து 5, Qவோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 17. ஓகே, அப்படி பார்க்கும்போது இதுக்கும் இதுக்கும் 4, இதுக்கும் இதுக்கும் 4, ஒரு சேம் சிமிலராக இருக்குது. CPGL அப்படின்னு எடுத்தால் இது 3, இது 16, இது 7, இது 12. இது இதுவும் 4 டிஃப்ரென்ஸ், இது இதுவும் 4 டிஃப்ரென்ஸ். ஆனால் ஃபஸ்ட் ஒன் பார்த்தோம்ல, இங்கே மட்டும் 3 இருக்குது. அப்போ அதுதானே வேறுபட்டதாக இருக்க முடியும். ஆப்ஷன் 1 வேறுபட்டது. நீங்கள் எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு அந்த லாஜிக் எல்லா இடத்துலையும் அப்ளை ஆகுதான்னு பார்த்துட்டு ஆன்சர் போட போகிறீங்க. ஓகே, இந்த கேள்வி பாருங்கள். ஆல்ஃபா மற்றும் பீட்டா என்பது alpha minus beta is equal to 1 என்ற வகையில் x square minus 5x plus m எனும் பல்லுறுப்புக்கோவையினுடைய பூஜ்ஜியங்களாக உள்ளன எனில் எம்மினுடைய மதிப்பு என்னவாக இருக்கும்? டேரெக்டாக x square minus 5x plus m இந்த மாதிரி ஒரு பல்லுறுப்புக்கோவை குவாட்ரடிக் ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஓகே, இங்கே என்ன இருக்கிற அர்த்தம்? 1 இருக்கிற அர்த்தம். அதாவது a x square okay plus bx plus c இந்த ஃபார்மேட்டில் இருக்குன்னு அர்த்தமா? ஓகே, இதை வந்து எப்படி கண்டுபிடிப்போம்? இந்த m அப்படிங்கிறது ரெண்டு நம்பரை பெருக்குனா நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூவாக இருக்கும். சரிங்களா? ரெண்டு நம்பரை பெருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கணும்? எம்மோட வேல்யூ கிடைக்கணும். சரிங்களா? இப்போ ஆப்ஷனில் வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ எம்மோட வேல்யூ 10ன்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா 10 கிடைக்கும்? 5 × 2 பெருக்குனா 10 கிடைக்கும். 1 × 10 பெருக்குனா 10 கிடைக்கும். சரிங்களா? வேறு ஏதாச்சும் பெருக்குனா கிடைக்குமா? கிடைக்காது. ஸோ ஆனால் அதே ரெண்டு நம்பரை ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கணும்? 5 கிடைக்கணும். அப்படி ஏதாவது ஆட் பண்ணால் 5 கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ எம்மோட வேல்யூ 10ஆக இருக்காது. ஓகேவா? அடுத்து எம்மோட வேல்யூ 6ன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஆப்ஷன் வந்து போகிறோம். 6ன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஓகே, ரெண்டு நம்பரை பெருக்குனா 6 கிடைக்கணும். 3 × 2 6 கிடைக்குமா? அதே மாதிரி அந்த 3யும் 2வையும் ஆட் பண்ணால் நமக்கு வந்து 5 கிடைக்குமா? கிடைக்கணும். இங்கே மைனஸ் இருக்குது, -5 வரணும். So minus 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 3 into minus 3 plus 6, minus 3 plus minus 2 minus 5 வந்துருச்சு. அப்போ 6 அப்படிங்கிறது நமக்கு செட் ஆகுது. 6ங்கிறது செட் ஆகுது. அப்போ அதுதான் வந்து ஆன்சராக இருக்க முடியும். சரிங்களா? இப்படி ஆப்ஷனில் வந்து போட்டுக்கலாம். இது உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து குவாட்ரடிக் ஈக்குவேஷன் நம்ம அந்த காரணிகள் கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு தெரியும், ஃபேக்டர்ஸ். ஓகே, ஸோ அப்படியும் போடலாம். சரிங்களா? அதாவது sum of roots alpha plus beta ரெண்டு எண்களை கூட்டும்போது நமக்கு ஒரு வேல்யூ கிடைக்கணும். அந்த வேல்யூ தான் என்னது? 5. ஓகேங்களா? ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா பெருக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது தான் தெரில எம், அதை தான் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதுலேயே கொடுத்துருக்காங்க என்னது? ஆல்ஃபா மைனஸ் பீட்டாவோட வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்க 1ன்னு சொல்லிட்டு. ஸோ இதை வச்சுக்கிட்டும் நீங்கள் வந்து சால்வ் பண்ணலாம். ஓகே, ஒன்று இதை அதை எப்படி ஸ்கொயர் பண்ணி வேல்யூஸ் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இப்போது இந்த alpha minus beta is equal to 1 அப்படிங்கிறத ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்னு பாருங்கள். Alpha minus beta whole square is equal to 1 square. மறுபடியும் ஒன்று தானே கிடைக்கும். இதை எக்ஸ்பேண்ட் பண்ணால் என்ன கிடைக்கும்? Alpha square. A minus B whole square ஃபார்முலாவில் எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா? 2ab plus beta square 1, கரெக்டாக? அதே மாதிரி இப்போது ஆல்ஃபா ஸ்கொயர் பி பீட்டா ஹோல் ஸ்கொயருக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது இல்லையா? A square plus 2ab plus B square beta square, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கனெக்ட் பண்ணோம், ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது alpha plus beta whole square minus இதை வந்து இந்த பக்கம் கொண்டு வரும், 2 alpha beta is equal to alpha square plus beta ஸ்கொயர்னு வந்துடும், சரியா? இதை கொண்டு போய் நம்ம அங்கே சப்ஸ்டிட் பண்ண முடியுமா? அப்போ சப்ஸ்டிட் பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள். இதுக்குள்ளே சப்ஸ்டிட் பண்ணலாம். இங்கே alpha square plus beta square இருக்கா? இங்கே இருக்குது. அதோட வேல்யூ என்னன்னு பாருங்கள். Alpha plus beta whole square minus 2 alpha beta அப்படின்னு வந்துடும். Minus 2 alpha beta already இங்கேயே இருக்குது. ரெண்டையும் ஆட் பண்ண என்ன கிடைக்கும்? Beta whole square minus 4 alpha பீட்டான்னு கிடைக்கும். கிடைக்குமா? ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட வேல்யூ என்னன்னு தெரியும் நமக்கு. நம்ம பார்த்து எடுத்து வச்சுருக்கோம், 5ன்னு எடுத்திருக்கோம். 5 இருக்கா? கொடுத்துருக்கிறதுலேருந்து நம்ம எடுத்தோமா? இப்போ 5 square minus 4 into beta, that is m. அதோட வேல்யூ என்னது? எம் is equal to என்னவா இருக்குது? இது எல்லாமே ஒன்று தான். Is equal to 1. ஓகேவா? ஈக்குவல் டு 1. அந்த 1 இங்கேயே இருக்குது, கண்டினியூ பண்ணணும். ஸோ 5 ஸ்கொயர்னா 25. இந்த 1 இந்த பக்கம் வந்துச்சுன்னா -1, இது வந்து இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் 4m இருக்கும். அப்போ 4m is equal to 24. எம்மோட value 6. இவ்வளோ தூரம் போகணுங்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கேயே இப்படி ஆப்ஷன் வந்து எடுத்து நம்ம வந்து போட்டிருக்கோம். இதுவும் ஒரு வகையில் நம்ம வந்து சால்வ் பண்ணக்கூடியது, சரிங்களா? ஓகே. ஸோ இதில் வேறு நிறைய டைப்பில் வந்து போடலாம். ஒரே கொஷின்ஸை வந்து நீங்கள் ஃபார்முலாவில் எக்ஸ்பென்ஷன் பண்ணி போடுறதும் சரி, இப்போ ஆல்ஃபா மைனஸ் பீட்டாவோட வேல்யூ 1ன்னு தெரியும். ஓகே, அப்போது ரெண்டையும் ஆட் பண்ணி இது வந்து ஃபார்முலாவில் நம்ம போனதுனால இவ்வளோ தூரம். இதுவே பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பீட்டா வேல்யூவே எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்? ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட வேல்யூ வந்து என்னென்னு தெரியும். ரெண்டு இதையும் இந்த ஈக்குவேஷனையும் இதுவும் செகண்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கோங்க. ரெண்டையும் ஆட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. ஆல்ஃபா மைனஸ் பீட்டா ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 5 + 1 என்னவாக இருக்கும்? 6ஆக மாறும். 5 + 1 இங்கே ரெண்டையும் ஆட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. 5 + 1 6ஆக இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா plus beta minus beta cancel ஆயிடுச்சு. அப்போ 2 alpha is equal to 6, ஆல்ஃபாவோட value 3ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஆல்ஃபாவோட வேல்யூ 3 அப்படின்னா, ஆல்ஃபாவோட வேல்யூ 3னா பீட்டாவோட வேல்யூ என்னவாக இருக்கும்? 3 + 2 தான் 5 ஆகும். ஓகேவா? ஓகே, 3 + 2 5 ஆகும். அப்போது இது 3, பீட்டா வந்து 2 அப்படின்னா எம்மோட வேல்யூ என்னவாக இருக்கும்? 3 × 2 6ஆக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது ஃபார்முலா எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டிருக்கிறது. பட் இதில் ஈஸியாக இருக்கிறது ஃபஸ்ட்டு ஆப்ஷன்லேருந்து போகிறதும் இதுவும் ஈஸியாக இருக்கும், லாஸ்ட்டாக நம்ம பார்த்ததும். சரிங்களா? புரியுது இல்லையா? ரைட். அடுத்த கொஷின் ஆப்ஷன் இன்னுமே ரொம்ப எளிமையானது, எதில் போட்டாலும் வரும். பட் நமக்கு வந்து டைம் சேவ் ஆகிறது எது, அந்த கொஷினை நம்ம ஈஸியாக அப்ரோச் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னா இந்த மெத்தடில் நம்ம பண்ணியிருந்தால் ஈஸியாக இருக்குங்கன்னா ஆப்ஷனில் நீங்கள் வந்து போடுறது எளிமையாக முடிஞ்சிருக்கும். அடுத்து பாருங்கள், எல்சிஎம் ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின் தான். அதாவது இரண்டு எண்களினுடைய மீச்சிறு பொது மடங்கு LCM of two numbers X ஒய்ன்னு இருக்குது. அதோடதும் HCF of two numbers X ஒய்யும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1920. அதே மாதிரி ஹெச்சிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா 16ன்னு சொல்கிறாங்க. ஒரு எண் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 240 அப்படின்னா இன்னொரு எண் என்ன, ஒய்யோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கு ஃபார்முலா என்னது அப்படின்னா ப்ராடக்ட் ஆஃப் எக்ஸ் ஒய், அந்த எண்களுடைய பெருக்கல் பலன் அப்படிங்கிறது, இரண்டு எண்களினுடைய பெருக்கல் பலன் அப்படிங்கிறது அந்த எண்களினுடைய எல்சிஎம் மற்றும் ஹெச்சிஎஃபினுடைய பெருக்கல் பலனுக்கு சமம். Product of LCM and HCF of that number. ஓகேவா? அப்போது எக்ஸோட வேல்யூ 240 இன்ட்டு ஒய்யோட வேல்யூ தெரியாது. LCM of X Y is equal to 1920, HCF வந்து 16. ஸோ நீங்கள் டைரெக்டாக இந்த ஸ்டெப் எழுதிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு புரியணுறதுக்காக சொல்லியிருக்கேன். இப்படி பார்க்கும்போது ஓகே, 1920 into 16 is equal to ஒரு நம்பர் 240, இன்னொரு நம்பர் ஒய் என்னன்னு தெரியல, கண்டுபிடிக்க போகிறோம். அவ்வளோதான். சரியா? 0 0 கேன்சல் பண்ணி விட்டுடலாம். 2 8 16, 3 8 24 அடித்து விட்டுருங்க. ஓகே, 3ஆல் நம்ம வந்து கேன்சல் பண்ண முடியுமா? எஸ், பண்ணலாம். 6 3 18 8 மீதி 1 4 3 12ன்னு வரும். ஓகே, 64 into 2 வந்து பார்த்திங்கன்னா 128ன்னு வரும். ஒய்யோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா 128. ஆன்சர் இருக்கா ஆப்ஷன் ஃபோர்த்தில்? அவ்வளோதான். மார்க் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த கொஷின்ஸ் வந்து போயிடலாம். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நிறைய புது கான்செப்ட்ஸும் படிச்சிருப்போம். இவ்வளோ தான். இப்போ எந்த மாடல் கேட்டாலும் இதே தான். இப்போ 4 வேல்யூவில் ஒரு வேல்யூ மிஸ் பண்ணி கேட்பாங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிள். எல்சிஎம்மில் இதுதான். டாபிக் வைஸ் கிளாஸஸ் நம்ம கிளாஸில் கொடுத்துருப்போம், அதில் போய் பாருங்கள். சரியா? நம்ம பேட்சஸில் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த வீடியோஸ் பாருங்கள். ஆப்பில் கொடுத்துருப்போம், செக் பண்ணி பாருங்கள். படிக்காதவங்க அதை படிங்க. Okay, right, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.